அன்பார்ந்த மேசலக்கண நண்பர்களே, மேசலக்கணம் சரலக்கணமாகும். சரத்திற்கு பதினொன்றாம் இடம் பாவியாவார். அதன்படி பார்த்தோமானால் சனி பகவான் தங்களுக்கு பாதகாதிபதியாகின்றார். மேலும் மேசத்தில் சனி பகவான் நீசமடைகின்றார். கன்னி மிதுன வீட்டுக்கான புதனும் மற்றும் சுக்கிரனும் பாவப்பலன்களையே பெரும்பகுதி கொடுப்பார்கள். உங்களுக்கு யோகக்காரர்கள் என்று பார்த்தால் சூரியனும் குருவும் நல்ல யோகத்தை தருவார்கள். சூரியனும் குருவும் நல்ல சிறப்புகளையும் நல்ல வளங்களையும் நல்ல செல்வங்களையும் தங்களுக்கு தருவார்கள். உங்களுக்கு அதிக நலன்களையும் நன்மைகளையும் செய்யக்கூடியவர்கள் இவர்கள் இருவரே ஆவார்கள். சனி பகவான் லாபம் மற்றும் ஜீவனஸ்தானங்களில் பலனாக தங்களுக்கு நன்மைகளை செய்வார். ஆனால் அந்த நன்மைகள் மேல்மேலும் அதிக அளவில் தங்களுக்கு தந்துவிட்டால் தங்கள் உடல் நலனில் குறைபாடை ஏற்படுத்துவார். ஆகவே தங்களுக்கு சனி பகவான் அவர்கள் திரிகோணங்களில் ஐந்து ஒன்பது போன்ற இடங்களில் அமைவது நலம் தரும். ஆக தங்களுக்கு சுக்கிரர் மற்றும் குரு சூரியன் இவர்கள் யோகக்காரர்கள் என்று கருத்தில் கொள்ள வேண்டும். நன்றி.